அனைவருக்கும் வணக்கம். இது சங்கிலியன் செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் எஸ். கலாதேவன். இன்றைய இலங்கை இந்திய பிரதான செய்திகள். பிரதான செய்திகளின் தலைப்புச் செய்திகள். காற்றாலை திட்டத்தை உடன் நிறுத்தக் கோரி போராட்டம். மன்னார் மாவட்டம் முற்றாக முடங்கியது. மன்னார் போராட்டத்தில் மக்கள் மீதான தாக்குதல் அரசு பலம் கொண்டு அடக்குவோம், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் ஸ்ரீகாந்தா தெரிவிப்பு. மைந்தவை காட்டிக் கொடுத்த சிங்களவர்கள் நாமல் திருடர் அல்ல, அர்ஜுனா எம்பி. ஜனாதிபதி ஜப்பான் பிரதமரை சந்தித்தார். மேற்குலகத்தின் நிகழ்ச்சி நிரலில் இயங்கும் அரசு, விமல் வீரவன்ச கூறுகிறார். இனி விரிவான செய்திகள்.
சங்கிலியன் பார்வையாளர்களுக்கு வணக்கம். எமது இந்த சேனலிற்கு முதல் முறையாக வருபவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் பேராதரவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
காற்றாலை திட்டத்தை உடன் நிறுத்த கோரி போராட்டம் மன்னார் மாவட்டம் முற்றாக முடங்கியது. ஆயிரக்கணக்கில் அணி திரண்ட மக்கள், அனைத்து செயற்பாடுகளும் ஸ்தம்பிதம். மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டுள்ள காற்றாலை திட்டத்துக்கு எதிராகவும் மக்கள் மீது போலீசார் மேற்கொண்ட தாக்குதல் சம்பவத்தை கண்டித்தும் நேற்று திங்கட்கிழமை மன்னாரில் பொது முடக்கல் போராட்டம் இடம்பெற்ற நிலையில் மாவட்டத்தின் பல பாகங்களிலிருந்தும் பல ஆயிரக்கணக்கான மக்கள் வருகை தந்து கலந்து கொண்டு தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். மன்னார் போராட்டத்தில் மக்கள் மீதான தாக்குதல் அரசு பலம் கொண்டு அடக்குவோம், தமிழருக்கு அரசு கூறியுள்ள செய்தி தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் ஸ்ரீகாந்தா தெரிவிப்பு. மன்னார் மக்கள் தனியாக இல்லை, அவர்களோடு வடக்கில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் மாத்திரமல்ல, முழு இலங்கை தீவிலும் வாழ்கின்ற தமிழ் மக்கள், ஏன் ஜனநாயக உரிமைகளை மதிக்கின்ற சிங்கள மக்களும் கூட உணர்வதால் ஒன்றுபட்டு இருக்கிறார்கள் என்பதையும் சொல்லிக் கொள்கிறோம் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழ் தேசிய கட்சியின் தலைவருமான சட்டத்தரணி நானா ஸ்ரீகாந்தா தெரிவித்தார். மைந்தவை காட்டிக் கொடுத்த சிங்களவர்கள் நாமல் திருடரல்ல, அர்ஜுனா எம்பி. தங்களின் தலைவரான மஹிந்த ராஜபக்சவை காட்டிக் கொடுத்தது சிங்கள மக்கள் பெரும் தவறு செய்துவிட்டனர் என்று யாழ் மாவட்ட சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினரான வைத்தியர் அர்ஜுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். மேற்குலகின் நிகழ்ச்சி நிரலில் இயங்கும் அரசு, விமல் வீரவன்ச கூறுகிறார். மேற்குலக நாடுகளின் நிகழ்ச்சி நிரலுக்கு அமைய இந்நாட்டின் கலாச்சாரத்தை சீர்குலைத்து ஒழுக்கமற்ற சிறுவர் சமுதாயத்தை உருவாக்கவே சிறுவர் உரிமைகள் தொடர்பான தண்டனை சட்டக்கோவை திருத்த சட்ட மூலத்தின் ஊடாக முயற்சிக்கப்படுகிறது என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். இனி இந்திய செய்திகள். காரூர் விஜய் பரப்பு கூட்ட நெரிசல் 41 பேர் உயிரிழந்த வழக்கில் தமிழர் வெற்றிக் கழகம் காரூர் நகர பொருளாளர் பவுன்ராஜ் கைது. மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் நேற்று கைதான நிலையில் இன்று மேலும் ஒரு நிர்வாகியை கைது. பேருந்தின் மீது நின்றபடி விஜய் வழிநடக்க கையசைத்திருந்தால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்காது என ஓய்வு நிலை நீதிபதி அருணா ஜெகதீசன் பரபரப்பு கருத்து தெரிவித்துள்ளார்.
நவராத்திரி பண்டிகையின் போது அனைவருக்கும் கடவுளின் அருள் கிடைக்கட்டும் என பிரதமர் மோடி வாழ்த்து சுகங்களை அகற்றி புத்தொளியை வாழ்வில் வழங்க அன்னையை பிரார்த்திப்பதாக தெரிவித்தார். லண்டன் டாஸ்விக்டாக் சதுக்கத்தில் உள்ள மகாத்மா காந்தி சிலை அவமதிக்கப்பட்டதுக்கு இந்தியா கடும் கண்டனம். சிலையை சீரமைக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம்.